அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. மூன்றாம் பிரிவு, மிஅராஜ். லா மகான் என்பது வெட்டவெளியாகிய மைதானமாகும். ஜிஸ்மு உடல் ஸ்தூலமாகும். கல்பு இதயம் சூக்குமமாகும். இவைகளுக்கெல்லாம் அப்பால் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஅராஜ் சென்றார்கள். ஹக்கில் நான் நீ என்னும் நிலையற்று இரண்டர கலந்தார்கள். இதனாலேயே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன் ரஆனி ஃபகத் ரஅல் ஹக்க, என்னை எவர் கண்டாரோ அவர் ஹக்கை கண்டார் என்றார்கள். அதாவது எம்பெருமானாரின் தாற்பரியத்தை எவர் கண்டாரோ அவர் ஹக்கை கண்டார் என்பதுதான் கருத்து. எம்பெருமானாரின் அஹ்மது, முஹம்மது, ஹாமிது என்னும் பெயர்களை அல்லாஹ்வே வைத்தான். அவனே அவ்வாறு அழைத்தான். ஹக்க சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனாகவே உள்ளான். அவன் அஹத் என்னும் பெயர் கொண்டவன். ஆதியில் அவர்கள் உடலற்று வெளியாகாத பூரண நிலையில் அஹதியத்துடைய நிலையில் இருந்தார்கள். அதனால் ஹக்கு தஆலா தன் அஹதாகிய பெயரை வைக்க நாடி இடையில் பிறப்பின் தன்மையை காட்டுவதற்காய் மீமை இடையில் நுழைத்து அஹமது என்று பெயர் வைத்தான். இதுவே ஆதி நிலை கொண்ட பெயராகும். பெயர் அஹதாகவும் அடையாளம் அஹ்மதாகவும் உள்ளன. தோற்றமற்ற தாற்பரிய நிலையே அஹ்மதாகும். தோற்றிய நிலை முஹம்மதாகும். சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் கலீல் அவுன் Mowlana அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் ஹகாயிகு ஸஃபா எனும் நூலிற்கு தமிழ் விரிவாக்கம் அளித்த பரமார்த்த தெளிவு எனும் நூலிலிருந்து.